சகோதர சகோதரி தமிழர்களே, வணக்கம். இந்திய மாநிலங்களில் பிஜேபி ஆட்சிகளில் தேசிய கீதமும் மாநில கீதமும் பாடப்படும். தமிழ்நாட்டில் சட்டசபையில் மரபு என்பதும் இந்து மதத்தில் மேலும் கோயில்களில் மரபுகளை எதிர்ப்பதும் பெரியார் பேரன்களின் பகுத்தறிவா? இந்தியாவில் மாநிலங்களில் தொடக்கத்தில் பாரத மாதா தேசிய கீதம், அடுத்து மாநில மாதா மாநில கீதம் பாடப்படும். தமிழ்நாட்டில் தற்போது பாடப்படுவது தமிழ்த்தாய் வாழ்த்தா அல்லது திராவிடத்தாய் திராவிட தெலுங்கு தமிழ் மலையாள கன்னட நல் திருநாடும் வாழ்த்தா? இந்திய மாநில தமிழ்நாட்டில் தொடக்கத்தில் இந்தியாவின் பாரத மாதா தேசிய கீதம் பாடவும், அடுத்து மாநில மாதா தமிழ்த்தாய் வாழ்த்து பாடவும் தமிழ்நாட்டில் பிஜேபி ஆட்சியை அமைப்போம். வெளிநாட்டில் பெரியார் பேரன்கள் தங்களை இந்தியன் என்று சொல்வார்களா, திராவிடன் என்று சொல்வார்களா, தமிழன் என்று சொல்வார்களா? பெரியார் பேரன்களின் கட்சிகளிடம் தேசியமும் இல்லை, தெய்வீகமும் இல்லை, தமிழ்த்தாய் வாழ்த்தும் இல்லை. தமிழ் தமிழ்நாட்டில் தற்போது பாடப்படும் திராவிடத்தாய் வாழ்த்தும் மரபும் பெரியார் பகுத்தறிவாதி பேரன்களின் போலிப்பற்றே. இந்திய மதங்களின் மக்களே, பிஜேபியில் ஒருங்கிணைவோம். இந்தியா முழுவதும் சமத்துவ சமூக நீதி பிஜேபி ஆட்சியை அமைப்போம். இந்திய மதங்களை, இந்திய மதங்களின் மக்களை, நாகரிகங்களை, இறைவன்களை, கோயில்களை, நூல்களை, கலாச்சாரங்களை, பண்பாடுகளை காப்போம், வளர்ப்போம், உயர் உயர்வோம், வாழ்வோம். சகோதர சகோதரி தமிழர்களே, நன்றி, வணக்கம்.